சிறப்புரை ஆற்றியிருக்கக்கூடிய எனது நெஞ்சம் நிறைந்த தோழராக மாறியிருக்கிற மரியாதைக்குரிய AE Duraisamy அவர்களே, நான் என்றைக்குமே பாசத்தோடு தோழமைக்கு அப்பாற்பட்டு நட்புறவோடு நான் நேசிக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரர் அன்பு தோழர் மகேந்திரன் அவர்களே, இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய கருத்தரங்கிற்கு வந்திருக்கக்கூடிய இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய தோழர்களே, எனக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு தோழர்களே, உங்கள் அத்தனை பேரையும் பெயரை சொல்லிக் கொண்டிருந்தால் நேரம் போதாது. காலத்தின் அருமை கருதி அத்தனை பேருக்கும் நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்களே என்பதே ஒரு பெரிய ஒரு எழுச்சி என்பதை நான் உணர்கிறேன். இப்படிப்பட்ட எழுச்சி உணர்ச்சி மிக்க தோழர்கள் இங்கல்ல, தமிழ்நாட்டு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கம்யூனிஸ்ட் கட்சிகளிலே இருப்பவர்கள் மட்டும்தான் கம்யூனிஸ்ட் சிந்தனையோடு இருக்கிறார்கள் என்று தவறாக எடைபோடாதீர்கள். இன்னும் சொல்ல போனால் கம்யூனிஸ்ட் கட்சியிலே உறுப்பினர்களாக இல்லாதவர்கள்தான் உண்மையான கம்யூனிஸ்டுகளாக தோழர் மகேந்திரன் அவர்கள் சொன்னதைப் போல, தோழர் துரைசாமி அவர்கள் சொன்னதைப் போல இந்த நாட்டுக்காக உழைக்க வேண்டும், உழைக்கின்ற மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்கிற உன்னத கருத்தை எங்கு வேண்டுமானாலும் எந்த நேரத்திலும் பறைசாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நடமாடும் கம்யூனிஸ்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். நம்மளுடைய துரதிர்ஷ்டம், தோழர் மகேந்திரன் அவர்கள் சொன்னதைப் போல, தோழர் துரைசாமி அவர்கள் சொன்னதைப் போல ஒன்றிணைய முடியாமல் பிளவுபட்டு கிடக்கிறோம். ஒரு உன்னதமான ஒரு சுதந்திர போராட்டத்தை காங்கிரஸ் பெரியக்கத்திற்கு இணையாக நடத்தி எண்ணற்ற தியாகங்களை செய்த கம்யூனிச பேரியக்கம் இந்த நாட்டை ஆள முடியாமல், இந்த நாட்டில் இருக்கிற மக்களை வாழ வைக்க முடியாமல் இன்றைக்கு சிதறி கிடக்கிறது என்கிற ஏக்கம், வேதனை பல்வேறு தோழர்கள் மத்தியிலே இருக்கிறது. நான் 35 ஆண்டு காலமாக கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்கு இல்லை. அதற்கு முன்பாக நான் 30 வருட காலம் கம்யூனிஸ்ட் பெரியக்கத்தில் இருந்தேன். ஒரு பேச்சாளராகவும் இருந்தேன். மகேந்திரன் போன்ற நண்பர்களை அழைத்து ஒவ்வொரு கல்லூரிக்காக சென்று அந்த இளைஞர்களை இந்த நம் இயக்கத்திற்கு அழைத்து வந்தோம். ஒரு மாணவர் இளைஞர் மாநாட்டையே சிவகங்கையில் மாநில மாநாடாக நடத்தினோம். அன்றைக்கு உறுப்பினராக சேர்ந்தவர்கள் இன்றைக்கும் கம்யூனிஸ்ட் பேரியக்கத்திலே இருக்கிறார்கள் என்கிற நல்ல செய்தியை உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக 35 ஆண்டு காலம் ஒரு கம்யூனிஸ்ட பேரியக்கத்தில் இருந்துவிட்டு அதில் இருந்து வெளியேறி ஏன் வேறு இயக்கத்திற்கு போகாமல், வேறு கட்சியிலே போகாமல், ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக செல்ல வேண்டிய வாய்ப்புகள் இருந்தும் போகாமல் இருக்கிறேன் என்று சொன்னால், இங்கே இருக்கிற தோழர்கள் எண்ணுகிறீர்களே, இந்த சித்தாந்தம் ஒன்றிற்காகத்தான். ஆகவே இந்த சித்தாந்தம் ஒன்றுதான் உலகத்தை வெல்லக்கூடிய சித்தாந்தம், உலகத்திலே உன்னதமான சித்தாந்தம், ஏழை அடித்த மக்களை வாழ்விக்கின்ற சித்தாந்தம் என்பதை உணர்ந்ததால் தான் இன்றைக்கும் அன்றைக்கு எந்த இயக்கத்திலும் செல்லாமல் இன்றைக்கு இருக்கிறோம். தோழர் துரைசாமி அவர்கள் அழைத்ததன் பேரில், நண்பர் அஜாய் கோஷ் அவர்கள் அழைத்ததன் பேரில் இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறேன். 35 ஆண்டு காலம் நான் கம்யூனிஸ்ட் இயக்கத்திலும் இல்லை, எந்த இயக்கத்திலும் இல்லை. ஆனாலும் கூட எங்கள் மாவட்டத்தை பொறுத்தவரை மட்டுமல்ல, சிவகங்கை மாவட்டம் அல்ல, ராமநாதபுரம், தஞ்சை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், மதுரை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், இந்த மாவட்டங்களிலெல்லாம் நான் வழக்குகள் நடத்தச் செல்கிற போது நான் கம்யூனிஸ்ட் என்று தெரிந்தவுடன் அங்கு இருக்கிற நீதிபதிகளே பயப்படுகிறார்கள். மரியாதை கலந்த பயம். அதை எண்ணி பாருங்கள். நான் அந்த இயக்கத்தில் இல்லை. ஆனால் 35 ஆண்டுகளாக நான் தனி மனிதனாக இருக்கிறேன். ஆனால் என்னை பார்த்து நீதிபதிகளே அஞ்சுகிறார்கள், காவல்துறையினரே அஞ்சுகிறார்கள், பொதுமக்கள் வரவேற்கிறார்கள். என்ன காரணம்? நான் பெருமைக்காக சொல்லவில்லை. இது பொது உடைமை கொள்கை கொடுத்த எனக்கு பரிசு. அந்த பரிசை விட மிகப்பெரிய பரிசு எதுவும் இருக்க முடியாது. ஆகவேதான் தோழர்களை, என்னுடைய இந்த அனுபவத்தை, எனக்கு இன்றைக்கு 75 வயதாகிறது. இந்த 75 ஆண்டுகளில் நான் கடந்து வந்த அரசியல் பாதையில் தோழர் அஜாய் கோஷ் சொன்னது போல சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் மதுரை மாவட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் உழுகின்ற விவசாயிகளுக்காக எடுத்து கொடுத்தவர்கள். போராட்டம் அல்ல, போராட்டத்தின் விளைவாக இந்த தோழர் ஆதிமூலம் போன்றவர்கள் விவசாய சங்க தலைவராக இருந்தார்கள். அவர்கள் போராடுகிற போது வழக்காடு மன்றங்களே வழக்குகளை நடத்தி அவர்கள் அத்தனை பேருக்கும் நிலத்திற்கு உரிமையாளர்களாக உழுபவனுக்கே நில சொந்தம் என்கிற அந்த உன்னதமான கொள்கையை நாங்கள் நிலைநாட்டி இருக்கிறோம். ஆனால் அந்த விவசாயிகள் இப்பொழுது நம்ம பக்கம் இல்லையே.
வருத்தமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. தோழர் Duraisamy அவர்கள் சொன்னதைப் போல, நான் ஒரு காலத்திலே தொழிலாளர் வர்க்கத்தை நம்பினோம், ஒரு காலத்திலே விவசாய வர்க்கத்தை நம்பினோம். ஆனால் அந்த இரண்டு வர்க்கமுமே இன்றைக்கு வேறு திசை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் கூட அந்த பொது உடைமை இயக்கத்தினுடைய சித்தாந்தங்கள் அவர்களை விட்டு விலகவில்லை. அதை விலக்கி வைத்திருப்பது அரசியல் சூழ்நிலை, அரசியல்வாதிகளுடைய சதி. இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்கள் மீது குறை சொல்லி பயனில்லை, குறை நம்மிடம்தான் இருக்கிறது. 1952ஆம் ஆண்டு முதல் பாராளுமன்றம் கூடுகிற போது பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் நம் தோழரை எதிர்க்கட்சி தலைவராக கையை பிடித்து இழுத்து வந்து மேடையில் அமர்த்தினார்களே, அந்த தோழர்கள் எங்கே போனார்கள்? 48க்கு முன்பாக தலைவர வாழ்க்கை வாழ்ந்தார்களே, தூக்கு மேடைக்கு சென்றார்களே, சவுக்கடி பட்டார்களே, சாணிப்பால் குடிக்க வைத்து கொடுமைப்படுத்தினார்களே, சிறை கொட்டடியிலே சித்திரவதைக்கு ஆளானார்களே, இவருடைய தியாகமெல்லாம் அப்படியே அழிந்து போக வேண்டுமா? சிந்தித்து பாருங்கள். நாம் எதை சாதிக்க போகிறோம்? யாருக்காக நாம் இந்த அளப்பரிய தியாகத்தை செய்தோம்? நாம் எதற்காக இந்த சிவப்பு துண்டை அணிந்திருக்கிறோம் என்பதை ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். அந்த தியாகிகளுக்காவது அவர்களுக்கு நன்றி செய்யும் விதமாக இந்த வருங்காலத்தில் இந்த இளைஞர்களை, இந்த மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை வாழ்விக்கின்ற ஒரு சித்தாந்தம் உலகத்திலேயே மிக சிறந்த சித்தாந்தம் இன்றைக்கு ஒன்று என்று சொன்னால் அது பொது உடைமை சித்தாந்தம், மார்க்சிய சித்தாந்தம். அந்த சித்தாந்தம் அழிந்தால் இந்த உலகம் இருக்காது. மார்க்சிய சித்தாந்தத்தை கையில் எடுக்காதவர்கள் யாரும் அரசியல் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தும் நாம் வளர முடியவில்லை, வாழ முடியவில்லை என்பதற்கு எது காரணம் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் இந்த கருத்தரங்கத்தை உங்களுடைய கருத்துக்களாக சொல்ல வேண்டும் என்று கருதுகிறேன். ஓடப்பர் உயரப்பர் என்றிருப்பார். அந்த ஓடப்பரெல்லாம் ஒரு நொடியில் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓடப்பர் உயரப்பர் என்ற நிலை மாறி ஒப்பப்பர் ஆகிடுவார். இதை உணரப்பா என்று சொன்னார் நம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஏன் அதை நாம் செய்ய முடியவில்லை என்று கம்யூனிஸ்ட் தோழனும் ஒவ்வொரு மார்க்சிய தோழனும் குறைந்தது தான் வாழுகிற பகுதியில் 100 பேரையாவது தன் வசத்திலிருந்து தன் கொள்கைக்காக நிற்க நீங்கள் தயார்படுத்துங்கள். அப்படி ஒவ்வொருவரும் 100 பேரை தேர்ந்தால் இந்தியாவே இன்னும் 10 ஆண்டுகளில் சோசியலிச நாடாக மாறும். அந்த காட்சியை நாம் கண்ணாலே பார்க்க முடியும். ஆகவே வேறு அதை செய்வோம், இதை செய்வோம், ஆட்சி மாற்றம் செய்வோம், எதுவும் நடக்காது. 2 சீட்டிற்கும் 5 சீட்டிற்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரு கட்சி வேண்டுமா? யோசித்து பாருங்கள். ஆகவே தான் நாங்கள் வெளியே வந்தோம். நான் எம்எல்ஏ ஆக வேண்டும் என்கிற ஆசையில் இந்த கட்சிக்கு வரவில்லை. இந்த மக்களை வாழ வைக்க வேண்டும் என்கிற உன்னதமான கொள்கைக்காக அந்த கொள்கையை நெஞ்சார ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழுகிற நாம் போராட்டங்கள், பிரச்சனைகள் எண்ணற்றவை இருக்கின்றன. தோழர் மகேந்திரன் அவர்கள் சொன்னதைப் போல அருகாமையில் இருக்கிற இலங்கையிலே நடந்திருக்கக்கூடிய சமீபத்தில் நடந்திருக்க ஆட்சி மாற்றம் இங்கேயும் வர வேண்டும். ஆட்சி மாற்றம் என்பது வெறும் அதிகார மாற்றம் மட்டுமல்ல, இந்த கட்சியை மாற்றுவது மட்டுமல்ல, ஆனால் இந்த மக்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு கொள்கை ஆளுகிற ஒரு கொள்கை மாற்றத்திற்கான ஒரு சிந்தனையை வளர்க்க வேண்டும். நாம் பிரிந்து கிடக்கின்ற அனைவரும் இணைய வேண்டும். ஒன்றுபடுவோம் தோழர்களே என்ற அந்த வாசகத்தை நான் இந்த மே தினத்திலே நான் பெருமையோடு சொல்லுகிறேன். அன்றைக்கு காரல் மார்க்ஸும் சிக்காகோ நகரிலும் ஒலித்த உலக தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள் என்ற அந்த வாசகம் இன்றைக்கும் நீடித்து நிலைக்கிறது. அந்த வாசகத்தை இன்றைக்கும் நாம் கையில் எடுத்து தோழர்களே ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம். அதற்கான சிந்தனையை நோக்கி நாம் அத்தனை பேரும் ஐக்கியமாக இருக்க வேண்டும். பல குழுக்களாக இருப்பதால் மட்டும் பயனில்லை. இன்றைக்கு தோழர் அஜாய் கோஷ் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், இந்த சமுதாயத்திற்காக உழைத்த மக்கள், போராட்ட வர்க்கமிக்க அந்த சமுதாயம் ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நின்ற காரணத்திற்காக குற்ற பரம்பரை கிரிமினல் ட்ரைப்ஸ் ஆக்ட் என்ற ஒரு சட்டத்தையே போட்டு அவர்களை கிரிமினல் குற்றவாளிகளாக இன்றைக்கும் தொடர்ந்து இருக்கிறார்கள். அவர்களை இந்த நாட்டுடைய குடிமக்கள், இந்த நாட்டிற்காக உழைத்தவர்கள் என்கிற உயர்ந்த பதவியை அவர்கள் கொடுக்கின்ற அளவிற்கு ஒரு சட்ட போராட்டத்தை நான் நடத்துவதற்கு தயாராக இருக்கிறேன். வழக்கை நானே முன்னின்று நடத்தி தருகிறேன் என்று வாங்க எல்லாரும் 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 அல்லது அழைக்காமலே வருகிறார்களா என்ற கேள்வி என் இதயத்திலே எழுகிறது. மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்படி ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு வாழலாம் என்கிற உரையோடு அந்த குற்ற பரம்பரைக்காக மதுரை உயர்நீதிமன்றத்திலோ அல்லது சென்னை உயர்நீதிமன்றத்திலோ உங்களுக்காக அந்த வழக்கை நான் தாக்கல் செய்ய தயாராக இருக்கிறேன். ஒரு காலனா காசு செலவில்லாமல் அவர்களுக்காக அந்த உரிமையை அவர்களுக்கு மீட்டுக் கொடுப்பதற்கு என்னாலான அத்தனை உதவிகளையும் செய்கிறேன் என்று கூறி வாய்ப்பளித்த நண்பர்களுக்கு, தோழர்களுக்கு நன்றி கூறிவிடுகிறேன்.